அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீ விஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாகருணயா கமலாபிமான்யா கோதாமணன்யசரணः சரணம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதிரி சுக்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் சம்ஸ்ருதிசரசிரசித்தமத்யாவயந்தி சோஜிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாகிருத்ய முங்தே கோதாதஸ்தே நமிதமிதம் பூயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாளை சொல்லி சுடிக் கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாளுடையதான பரம கருணையினால் இந்த மார்கழி மாதமானது எல்லாருக்கும் பக்தி மார்க்கத்தை நன்னா காமிச்சுருக்கு. இன்றைக்கி பாசுரத்தில் இதுக்கு முன்ன இருக்கக்கூடியதான பாசுரங்களில் அகோபில க்ஷேத்திரத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான அந்த சும்மனை ஆண்டாள் எப்படி அனுபவிக்கிறார்ன்றதை நம்ம பார்த்துட்டுருக்கோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, பெரியாழ்வாராக இருக்கக்கூடியதான விஷ்ணு சித்தன் ஆண்டாளான குழந்தைய அகோபிலத்திலேயே நீ இருந்துட்டுருக்கியம்மா, நம்ம ஊருக்கு வர வேண்டாமா, மாரிமலை மடஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும்னு ஆரம்பித்து அந்த க்ஷேத்திரத்துக்கு நீ போன. அடுத்தது அன்று உலகமளந்தாய் அடி போற்றின்னு அந்த சும்மனை அர்ச்சனை பண்ண ஆரம்பித்த. ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னு சொல்லி அந்த சும்மனை பற்றி தியானம் பண்ணி அவன் என்னென்ன அவதாரங்கள் பண்ணியிருக்கான், அந்த அவதாரத்தில் என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணியிருக்கான்னு இந்த ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்த. நீ அங்கேயே தங்கிடுவியோன்னு பயமாக இருக்குது, நீ நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஆற்றுல இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அதனால் நீ கிளம்பி வான்னு சொன்னான். அந்த வார்த்தையை சிரமேற்கொண்டு அடுத்த நிமிஷம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து சேர்ந்துட்டா ஆண்டாள். ஊருக்கு வந்து பார்த்தா அப்பா ஆற்றுல இல்லை. என்னடா அது அப்பா ஆற்றுக்கு வர சொன்னார், ஆற்றுல இல்லையேன்னு பார்த்தா இவர் விஷ்ணு சித்தன் சன்னதியில் இருக்கார், கோவிலில் எழுந்தருளி இருக்கார். பகல் 10 ராப்பத்து உற்சவம் நடந்துட்டு இருக்கிறதுனால கோயிலுக்கு போயிட்டார் போல் இருக்கு. எப்போவுமே கோயிலில் தான் இருப்பார் அவர். ஒன்று தோட்டத்தில் பூ பறிச்சுட்டு இருப்பார், இல்லைன்னா கோவிலில் கைங்கரியத்தில் இருப்பார். ஆற்றுல இருக்கிற காலமே ரொம்ப கம்மி.
அதனால் ஆண்டாளும் அப்பாவை தேடிட்டு கோயிலுக்கு போயிருப்பாள். கோயிலுக்கு போய் என்ன பண்ணுவான்னா, அங்கே ஆலை இலையில் படுத்துட்டு இருக்கக்கூடியதான வடபத்திர சாயி, அந்த வடபத்திர சாயியை ஆண்டாள் எப்படி அனுபவிக்கிறா? ஸ்ரீவில்லிபுத்தூர்ன்றதான க்ஷேத்திரம், வடபத்திரசாயின்றதான எம்பெருமான், திருமுக்குளம்ன்றதான திருக்குளம், பாகவதோத்தமர்களுடையதான திருவடி நிழல், இதில் இருந்துட்டு ஆண்டாள் அந்த எம்பெருமானை எப்படி அனுபவிக்கிறான்றது இந்த பாசுரத்தில் பார்க்க போகிறோம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்து எல்லாம் நெடுங்க முதல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்சு சன்னியமே போல்வன சங்கங்கள் போட்பாடுடைனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளி நிலையாய் அருளேலோரம்பாவாய். போனால் அந்த கர்ப்ப கிரகத்தில் வடபத்திரசாயி எம்பெருமான் ஆளி நிலையாய் அருளேலோரம்பாவாய்ன்னு இருக்கிறதுனால வடபத்திரசாயி அந்த எம்பெருமானை ஆண்டாள் அனுபவிக்கிறா. எப்படி அனுபவிக்கிறா? மாலே மணிவண்ணா, மாலேன்னு பிரார்த்திச்சா. மகாலட்சுமிக்கு நாதனாக இருக்கக்கூடியவன் மாலே. அடுத்தது மணிவண்ணா, மணியானது தன்னையும் பெருமைப்படுத்திண்டு மணி வச்சு உயர்ந்த மணி நம்மக்கிட்ட இருந்தால் அந்த இருக்கிறவாளுக்கும் அது பெருமை. நல்ல உயர்ந்த மணியெல்லாம் நம்மக்கிட்ட இருந்தால் நமக்கு பெருமையாக இருக்கு இல்லையா? அதே போல் மணி ஒளியை உடையது, அந்த ஒளியினால் நம்மளுக்கும் பெருமை, அதுக்கும் ஒளி இருக்குது, அந்த ஒளி நமக்கும் பிரயோஜனமாக இருக்குது. மணிவண்ணா மார்கழி நீராடுவான். நாங்கள்லாம் நீராட்டம் நீராட்டம்னா எந்த நீராட்டம்? உங்கள் கூட சேரக்கூடியதான நிலை. ஆழ்வார் சொன்னார், பெரியவா சொன்னான்னு அடுத்த க்ஷணம் அகோபில க்ஷேத்திரத்துலேருந்து வந்து இன்றைக்கி ஸ்ரீவில்லிபுத்தூர்ன்றதான திவ்யதேசத்தில் வந்து அந்த வடபத்திரசாயினுடையதான திருவடிவாரத்தில் சேர்ந்தாலோ ஆண்டாள். அதனால் மார்கழி நீராடுவான் அப்படின்னு ஆரம்பித்தா. அதுக்கு அடுத்தது கிருஷ்ணா, நாங்கள்லாம் பெரியவா சொல்கிறத கேட்டுட்டு பெரியவா சொல்கிறதையே அனுஷ்டானத்தில் வச்சுட்டுருப்போம். ஒரு காலம் பெரியவா சொல்கிறத மாற்றி ஒரு காரியம் பண்ண மாட்டோம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டு ஏல். ஒரு விதத்துலேயும் அவர்களுடையதான அனுஷ்டானம் என்ன இருக்குது, பூர்வாச்சாரியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான நிலையிலேயே நாங்கள் இருப்போம். அவசியம் பிதரு ஆச்சாரம்னு சாஸ்திரங்கள் எடுக்கிறது. அவசியமாக பெரியவாருடையதான அனுஷ்டானத்துக்கும் ஆச்சாரத்துக்கும் கட்டுப்படணும், அதை மாற்றி பண்ணக்கூடாதுன்றது இந்த பாசுரத்தில் ஆண்டாளுடையதான திருவுள்ளம். ஞானத்தை எல்லாம் நெடுங்க முதல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்சு சன்னியமே கோல்வன சங்கங்கள் கோட்பாடுடைனவே சால பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே. தேவரே, அந்த உயர்ந்ததான தேவருடையதான திருக்கையில் இருக்கக்கூடியதான சங்கம், அந்த விசேஷமான பறை, அந்த மங்கள வாத்தியங்கள், அப்புறம் இருக்கக்கூடியதான இன்னும் மங்கள வஸ்து என்னென்ன உன்னுடையதான, அதாவது கண்ணனை அனுபவிக்கிறதுக்கு கிருஷ்ண பஜனை. இப்போ இஸ்கான் டெம்பிளெல்லாம் பார்ப்போம், பஜனை பண்ணி கண்ணனை அனுபவிக்கிறான். அப்பேற்பட்டதான மங்கள வஸ்துக்களெல்லாம் எங்கள் கோஷ்டிக்கு கொடுக்கணும். ஏன்னா 5 லட்சம் பேர் இருக்கும். 5 லட்சம் பேருக்கும் நீ அவ்வளவு வஸ்துக்கள் கொடுக்கணும். நாங்கள் உன்னை ஸ்தோத்திரம் பண்ணணும், நாங்கள் உங்களை பஜனை பண்ணணும், உன்னுடையதான பேர் பல சொல்லி பிதற்றி ஆடணும். அதனால் சால பெரும்பரியே கொடியே விதானமே அப்படின்னு ஆண்டாள் விசேஷமாக துவஜப்பட தேவருடையதான கருட கொடி சால பெரும்பறை அப்படி எந்த இடத்துலேருந்து கொடுக்கணும்னா அந்த வடபத்திர சாயியாக ஆளி நிலையாய் இருக்கக்கூடியதான வடபத்திர சாயியே உனக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடியதான வஸ்துக்களெல்லாம் எங்களுக்கு கொடுத்து அதை உங்களுக்கு பிரயோஜனமாக பண்ணும்படியான காரியத்தை நீங்கள் அதை பண்ணணும். அப்படி ஆளி நிலையாய் அருளேலோரம்பாவாய், நீ அப்படி ஒரு அனுகிரகத்தை பண்ணணும் அப்படின்னு அவள் திருவடிவாரத்தில் அனுகிரகத்தை பெற்றுக்கிறதுக்காக ஆண்டாள் வந்து எழுந்தருளியிருக்கா. கவிதார்க்கி சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.